இந்த ஒரு கதை ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கும்பகோணத்துல ராஜ்குமார் அப்படிங்கிற பையனுக்கு நடந்த ஒரு மர்மமான ஸ்டோரி தான். இந்த ஒரு ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம். இது எபிசோடு டூ. கும்பகோணத்துல வேல்முருகன் நாச்சியார் இவங்களுக்கு மகனா பிறந்தவர் தான் ராஜ்குமார். நம்ம ராஜ்குமார் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் பதினொன்னாவது படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது அவருக்கு வயசு பதினாறு. பதினாறு வயசுலயே அவருக்கு இல்லாத எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. அதாவது அவருக்கு தண்ணி, சரக்கு, சிகரெட் இந்த மாதிரியான நிறைய பழக்கங்கள் இருக்கு. அவர் எப்பவுமே அவருக்கு ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக்ல தான் உட்காந்து இந்த சரக்கெல்லாம் அடிக்கிற பழக்கம் இருக்கு. பசங்க கூட நல்லா ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவரோட படிப்பையுமே நிறுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. ஆனா இந்த ஒரு விஷயம் அவரோட அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கல. இதனாலே அவங்க அப்பா கொஞ்ச நாளா பயங்கரமா திட்டுறாரு, படிப்பு இல்லைன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. ஆனா இவன் எதுவுமே காது கொடுத்து கேட்காம படிப்பை விட்டது மட்டும் இல்லாம எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்படி அவங்க அப்பா அம்மாவையும் டார்ச்சர் பண்ணிட்டு அவங்க கிட்டயே காசு வாங்கிக்கிட்டு அங்க ஓரமா இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக்ல தினமும் சரக்கு அடிச்சிருக்கான். இந்த மாதிரி வீட்டுல டார்ச்சர் பண்ணி தினமும் அந்த ரயில்வே ட்ராக்ல பசங்க கூட சரக்கு அடிக்கிற பழக்கம் இவனுக்கு இருக்கு. அந்த வகையில தான் ஒரு நாள் நைட்டு பதினோரு மணிக்கு இவரோட ஃப்ரெண்டு சதீஷ் கிட்ட இருந்து கால் வந்திருக்கு. போன்ல பேசின அவனோட நண்பன் சதீஷுமே பசங்க எல்லாருமே சேர்ந்து சரக்கு அடிக்க போறோம், நீயும் ரயில்வே ட்ராக்குக்கு வாடான்னு சொல்லி கூப்பிடுறான். இதை கேட்ட ராஜ்குமாருமே வீட்டுல அவங்க அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க எப்பவுமே ஒன்னா சரக்கு அடிக்கக்கூடிய அந்த ஒரு ரயில்வே ட்ராக்குக்கு இவனுமே போறான். ஆனா ரயில்வே ட்ராக்ல போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ராஜ்குமாரோட நண்பன் சதீஷும் சரி அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சரி யாருமே அந்த ஒரு ட்ராக்ல உட்காந்துருக்கல. இவனுமே அந்த ஒரு இடத்துல இருந்துகிட்டு நிறைய டைம் சதீஷ்க்கு கால் பண்றான். ஆனா அவரோட நண்பன் சதீஷ் கால் அட்டன் பண்ற மாதிரி தெரியல. கடுப்பான ராஜ்குமாருமே அந்த ஒரு இடத்த விட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடறான். அடுத்த நாள் அவன் நண்பன் மேல இவனுக்கு பயங்கர கோவம் வருது. அடுத்த நாள் ஆகுது, அதே நைட்டு பதினோரு மணிக்கு அவரோட நண்பன் சதீஷ் வந்து கால் பண்றான். இந்த தடவை ராஜ்குமார் போன் அட்டன் பண்ணி பயங்கரமா திட்டுறான். என்னடா போன் பண்ணா எடுக்க மாட்டியா, நேத்து நான் வந்து ஏமாந்து போயிட்டேன்டான்னு சொல்லும்போது மறுபடியுமே ராஜ்குமாரோட நண்பனான சதீஷ் நீ ரயில்வே ட்ராக்குக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இவனோட பேச்சை கேட்டு மறுபடியுமே அந்த ரயில்வே ட்ராக்ல போய் பாக்குறான். பட் ஆனா இன்னைக்குமே அவனோட ஃப்ரெண்டு சதீஷும் இல்ல, சதீஷ் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்ல. ராஜ்குமாருமே இவன் என்னடா விளையாட்டு காட்டுறானான்னு சொல்லி போன் அடிச்சு பாக்குறான். பட் ஆனா அவன் போன் எடுக்க மாட்டேங்கிறான். அவன் நின்னுகிட்டு இருக்க ரயில்வே ட்ராக்ல சுத்தி முத்தி பாக்குறான், யாருமே இல்ல. மணியும் பதினோரு மணிக்கு மேல ஆயிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய மரங்கள் செடிகள் ஏன் அந்த ரயில்வே ட்ராக்கே அமைதியா இருக்கும்போது அந்த ரயில்வே ட்ராக்ல ஒரு வினோதமான சத்தத்தை இவன் உணர்றான். அந்த ஒரு சத்தம் இவனோட பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரியும் யாரோ தெரிஞ்சவங்க நம்ம கூட நின்று பேசுற மாதிரியும் இருக்க இருக்க அந்த ஒரு சத்தம் அவனுக்கு பக்கத்திலே கேட்க ஆரம்பிக்குது. கண்முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது இது எல்லாமே அவன் கண்ட கனவு. அடுத்த நாள் அவனோட ஃப்ரெண்டான சதீஷ் வீட்டிலே போய் கேட்கறான். ஆனா அவங்க அம்மா மட்டும் தான் வீட்டுல இருக்காங்க. அவங்க அம்மா கிட்டயுமே சதீஷுக்கு போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி ராஜ்குமார் பேசுறான். அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, சதீஷோட செல்லு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மிஸ் ஆயிடுச்சு, அது இல்லாம ஒரு சின்ன வேலை விஷயமா வெளியூர் வரையும் போயிருக்கான்னு சொன்னதும் நம்ம ராஜ்குமாரால சுத்தமா ஏத்துக்கவே முடியல.
அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு மறுபடியுமே சதீஷ் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஆனா ஏற்கனவே பயத்துல இருந்த நம்ம ராஜ்குமார் இந்த ஒரு ஃபோன் காலை அட்டன் பண்ணி எதுவுமே ஸ்டார்டிங்ல பேசாம இருக்கான். அப்போ அவனோட போன்ல இருந்த சதீஷுமே வாடா நான் ரயில்வே ட்ராக்ல தான் இருக்கேன், பசங்க எல்லாருமே வந்திருக்காங்க, சரக்கு அடிக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனா இவனுக்கு என்ன நடக்குதுங்கிறதே ஒண்ணுமே புரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இவனோட செல்லு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். ஆனா கரெக்டா பதினோரு மணிக்கு மட்டும் கால் பண்ணி ரயில்வே ட்ராக்கு வர சொல்றானே, என்னவா இருக்கும்னு சொல்லி இவனுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழும்புது. பயத்துல அன்னைக்கு நைட்டு சதீஷ் கூப்பிட்டா அந்த ஒரு இடத்துக்குமே போகல. அதனால அவனுக்குமே அன்னைக்கு நைட்டு தூக்கமும் வரல. இந்த மாதிரி ஒவ்வொரு நைட்டு பதினோரு மணிக்குமே அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு கட்டத்துல அவனுக்கு பயம் தாங்க முடியாம இந்த ஒரு விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றான். அவங்க அப்பா அம்மாவுமே இந்த ஒரு விஷயத்தை கேட்டு பயங்கர ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மா இவன் பேசுறத எதுவுமே சுத்தமா கண்டுக்கல. கடுப்பான இவனுமே அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றான். போலீஸுமே இந்த ஒரு விஷயத்த பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்த இவனுமே என் கூட இருக்கிற யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, கண்டிப்பா போன் கால் நைட்டு பதினோரு மணிக்கு வந்துச்சுன்னா எல்லாருமே நம்புவாங்கன்னு நினைச்சு நைட்டு பதினோரு மணி ஆகுற வரைக்கும் வெயிட் பண்றான். எதுக்காகனா அவங்க அப்பா அம்மா பாக்குறதுக்காக. ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி நைட்டு பதினோரு மணி ஆகுது. அவங்க அப்பா அம்மாவை உட்கார வச்சு போனை காட்டுறான். அவன் நினைச்சது போலவே சரியா பதினோரு மணிக்கு அவன் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து போன் கால் வருது. நம்ம ராஜ்குமாருமே அந்த ஒரு போன் காலை அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு பேச வைக்கிறான். ஆனா இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க அப்பா அம்மா முகத்துல எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம ராஜ்குமாரோட மொபைல்ல சதீஷ் கிட்ட இருந்து எந்த ஒரு போன் காலுமே வரல. சொல்ல போனா நம்ம ராஜ்குமார் கிட்ட மொபைலுங்கிறதே ஒண்ணு இல்ல. அப்போ இத்தனை நாள் நைட்டு பதினோரு மணிக்கு யாரு கால் பண்ணா, எதுக்காக இவன் பயந்தான்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய டீட்டெயிலே வெளியில கிடைக்குது. நம்ம ராஜ்குமார் ஸ்கூல் படிக்கும் போது சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நண்பன் இருந்திருக்கான். இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக்ல தினமும் பதினோரு மணிக்கு குடிக்கிற பழக்கத்தை வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே ஒன்னா இருந்துதான் பழக்கம். ஆனா ஒரு நாள் போதை அதிகமானதும் அதே ரயில்வே ட்ராக்ல சதீஷ் ட்ரெயின்ல அடிபட்டு இறந்து போயிடுறான். இந்த விஷயத்தை தாங்க முடியாம மன உளைச்சலுக்கு ஆளான நம்ம ராஜ்குமாருமே அவனோட நண்பனான சதீஷோட நினைப்பாலேயே மனநல பாதிக்கப்பட்டு அவனோட படிப்பையே நிறுத்திட்டு அவங்க அப்பா அம்மா தான் அவனை வச்சு பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்பவுமே ரயில்வே ட்ராக்ல ஒன்னா உட்காந்துருக்கிறனால நைட்டு பதினோரு மணி ஆனா நம்ம ராஜ்குமாருக்கு போன் வர மாதிரி தான் தெரியும். அதனாலேயே அவன் போற போக்குல சரி பண்ணிடலான்னு டாக்டர் சொல்லியும் அவங்க அப்பா அம்மாவால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படிங்கறனால தான் அன்னைக்கு ஃபீல் பண்ணி உட்காந்துருப்பாங்க. அதனாலதான் இறந்து போன சதீஷோட அம்மாவும் அவன் உயிரோட இருக்கிற மாதிரி தான் அவன் கிட்ட நடந்திருப்பாங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் எபிசோடு போடலாமா அப்படிங்கிறத மறக்காம ஒரே கமெண்ட் பண்ணிடுங்க.